ஐயா ஐயா நான் உங்க வீடியோல உங்க வீடியோலாம் பார்த்தேன் ஐயா.
சரி.
அதே மாதிரி சும்மா இருன்னு ஒரு புத்தகத்தை படிச்சேங்க ஐயா.
சரி.
ஹீலர் பாஸ்கர் இருக்காருல்ல, அவர் வந்து சும்மா இருந்தா எண்ணங்கள் இல்லாத இருக்கிறது கிடையாது, இருக்கிற எண்ணங்களை ஒழுங்குபடுத்துறதுன்ற மாதிரி சொல்றாரு.
ம் ம்.
உங்க புத்தகங்கள்லாம் படிச்சேன். ஆனா வந்து நீங்க எல்லா விஷயத்தையும் நீ நீங்க ஒரு எட்டு புத்தகத்தை நான் வந்து இது ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி படிச்சேங்க ஐயா.
ம் ம்.
ஆனா அந்த சும்மா இருக்கிறத பத்தி எல்லாத்தையும் நீங்க கொஞ்சம் எலாபரேட்டா விவரமா சொல்றீங்க. ஆனா சும்மா இருந்த விஷயத்தை பத்தி அந்த எனக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் தெளிவா சொல்ல அந்த மாதிரி தோணுதுங்க ஐயா. அது கொஞ்சம் சும்மா இருந்தா எப்படிங்க ஐயா? சும்மா சும்மா வேலை இல்லாத இப்போ ஆஃபீஸ்ல சும்மா வந்துருப்பாங்க, எந்த வேலையும் இல்லை. ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை செய்வேன், வேலை இல்லாத சும்மா வந்துருப்பேன்.
ம் ம்.
கண்ட எண்ணங்கள் இதெல்லாம் வருது. இது எண்ணங்கள்லாம் ஒழுங்கு போடுறதா இல்லை சும்மா அப்படியே நம்ம உட்காந்து சும்மா உட்காந்துருக்காங்க? அது என்னன்னு புரியலங்க.
இல்ல, அதாவது இப்போ உங்களுக்கு இப்போ இப்போ நீங்க ரூம்ல உட்காந்துருக்கீங்க, வெளியே ட்ரெயினோ காரோ ஏதோ இரைச்சலோட போயிட்டு இருக்கு.
ம் ஆமாங்க ஐயா.
அது போய் அப்படி கிராஸ் பண்ணி போயிருது.
ஆமாங்க ஐயா.
இதை நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆமாங்க ஐயா.
உங்களுக்கு அங்க ஏதாவது வேலை இருக்கா?
இல்லைங்க ஐயா, அது மட்டும் போயிடுதுங்க ஐயா.
அது அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு அது பாட்டுக்கு போயிருது. அதே மாதிரி நம்ம மனசுல மனசுல எத்தனையோ விதமான எண்ணங்கள் வரும், எத்தனையோ விதமான எமோஷன்ஸ் வரும்.
ஆ சரிங்க ஐயா.
அது எல்லாமே இந்த மாதிரி தான் காரு போற மாதிரி பஸ் போற மாதிரி அது பாட்டுக்கு வந்துட்டு போயிடும்.
சரிங்க ஐயா.
அது எதுவுமே நிக்காது. நாம நமக்கு ஏதாவது ஒரு நீங்க அங்க அது எதையாவது ஒண்ணு பண்ணுனீங்கன்னா தான் அது கொஞ்ச நேரம் நிக்க ஆரம்பிக்கும்.
சரிங்க ஐயா.
அதனால உங்களுக்கு அங்க வேலையை நீங்க கிரியேட் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான்.
சரிங்க ஐயா. சரிங்க
அங்க உங்களுக்கு வேலையே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டதான் சும்மா இருக்கிறது.
சரிங்க. அது கண்ணை மூடி சும்மா கண்ணை மூடி சும்மா உட்காந்துக்கலாமா ஐயா?
இல்ல அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது.
கண்ணை மூடி சும்மா உட்காந்துக்கலாம்.
நீங்க வேலையை உங்களுக்கு வந்து வேலையெல்லாம் செய்யணும் இல்ல, அத்தனை வேலையும் நாம தானே செய்யணும். இந்த மனசுல வரக்கூடிய எமோஷன்.
இல்லைங்க ஐயா, வேலை இல்லாத நேரத்துல ஐயா நிறைய நேரம் ஓய்வு கிடைக்குது. எனக்கு நிறைய ஓய்வு கிடைக்குது.
சரி.
வேலை இப்போ வேலை இல்லை, காலையில போனா மதியம் காலையில போனா மதியம் வந்துடும். அதுக்கப்புறம் சாப்பிட்டு சும்மா தான் இருப்பேன்.
ம் ம். இல்ல.
நான் அதிகமாக டிவி பார்க்க மாட்டேன், இந்த இதெல்லாம் பார்க்க மாட்டேன். இந்த மாதிரி ஆன்மீக புத்தகங்கள் படிக்கிறது,
ம் ம் ம்.
அப்புறம் ஏதாவது எப்பயாவது ஓய்வான நேரத்தில் விளையாடுறது, வாக்கிங் போகிறது, இந்த மாதிரி தான் செய்வேன். ஆனால் நிறைய எனக்கு ஓய்வு கிடைக்குங்க ஐயா.
சரி. இல்ல சும்மா இருன்னு சொன்னா மனசு மனசு அளவுல நீங்க எந்த பொறுப்பும் எடுத்துக்கிட வேண்டாங்கிறதான் சும்மா இருக்கிறது.
அந்த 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 மாதிரி ஆ
அதுக்காக வந்து செயல் அளவுல நீங்க உங்களுக்கு வேலை கொஞ்சம் ஓய்வு இருந்ததுன்னா நீங்க வேற ஏதாவது நல்ல வேலையில கூட என்கேஜ் பண்ணிக்கலாம்.
ஆ
அங்க வெளியே நம்ம வேலை தான் செய்யணும்.
சரிங்க.
எந்த அளவுக்கு வேலை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யணும்.
ஆ
அகத்துலதான் சும்மா இருக்கணும். நீங்க அகத்தை பொறுத்த அளவுல மனசை பொறுத்த அளவுல உங்களுக்கு வேலை இல்லைன்னு தெரிஞ்சுக்கிடணும், அவ்வளவுதான்.
சரிங்க ஐயா.
அதுவும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதை நீங்க சும்மா
இது எண்ணங்கள் எது வேணாலும் வந்துட்டு போகுது, எண்ணங்கள் எது வேணாலும் வந்து போகுதுன்ற மாதிரி விட்டுற சொல்றீங்க எண்ணங்களை.
விட்டுறணும். ஆமா, அங்க வந்து நீங்க எந்த வேலையுமே செய்யக்கூடாது. அது அப்படின்னு சொன்னா பொறுப்பெடுத்து செய்யக்கூடாது. அதுவா நடக்கும். மனசுல உள்ள வேலைகளும் அதுவா நடக்கணும். நீங்களா எதுவும் எந்த வேலையும் செய்யக்கூடாது. அது அதுவா நடக்கிற மாதிரி பாத்துக்கணும்.
ஆமாம். அதே மாதிரி ஒண்ணுங்க ஐயா, ஒரு விஷயத்த நீங்க சொன்னீங்கன்னா அந்த இது தாட் அண்ட் திங்கிங் படிச்சீங்க ஐயா.
ம் ம் ம்
அந்த தாட் வரக்குள்ள என்ன பண்ணோம், நம்ம என்ன பண்ணோம், அதை பத்தி திங்க் பண்ணக்கூடாத மாதிரி அந்த நீங்க சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிறேன், வீடியோல மூலியமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம். சரி.
அதாவது தாட்டுன்னு வரக்குள்ள என்ன பண்ணாங்க, நம்ம திங்கே பண்ணக்கூடாத மாதிரி என்ன பண்ணாங்க ஐயா, ஒரு ஆரம்பத்துல உங்க வீடியோ பார்த்த புதுசு ஒரு நாள் இங்க நான் முயற்சி பண்ணி பார்த்தேங்க ஐயா.
ம் ம்
அப்படியே வெறுமனே அப்படியே லாக் பண்ண மாதிரி இருந்துச்சு மனசு, எந்த எண்ணமும் இல்லாத அப்படியே வெட்டியா அப்படியே ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஒரு மாதிரி இருந்துச்சு ஐயா.
ம் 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 ம்.
வலியை நானே சொல்றேன், வலியை நான் என்ன பண்றேன், நீ என்ன போல திங்க் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு கட்டளை போடுவாங்கல்ல,
ஆமா.
அதை ஆர்டர் பண்ற மாதிரி சொல்லி என்ன பண்ண, எண்ணமே வராத மாதிரி லாக் பண்ண மாதிரி வச்சுட்டேங்க ஐயா. கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அது மாதிரி பண்ணி லாக் பண்ணி வச்சுட்டேன் மனசை.
சரி. ம் ம்.
எதுவுமே எதுவுமே பார்க்கல. பொருளை பார்த்தா சும்மா பொருள் மாதிரி தெரியுது, நடக்கிறத பார்த்தா சும்மா பூமி மாதிரி தான் நடக்கிற, எதுவுமே அதை பத்தியான எண்ணங்களோ இது எதுவுமே வராத மாதிரி இருந்துச்சு
ம் ம் ம்.
எனக்கு. அது மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இன்னமும் ஒரு மாதிரி இருந்துச்சு. எதை பத்தி யோசிச்சா கூட நம்ம விரும்ப மாதிரி தெரிஞ்சுச்சு எனக்கு.
ம் ம் ம்.
நான் இதை எடுத்து விட்டு தான் பண்ணேன். சரி ஃப்ரீயா என்ன பண்ணும், நம்ம பண்ணி எதை வேணாலும் சிந்திப்போம், எதை வேணாலும் யோசிச்சு பண்ண மாதிரி என்ன பண்ணா ஏது அந்த இதெல்லாம் அந்த என்ன பண்ணா அந்த அடப்பு மாதிரி அதை எடுத்து விட்ட உடனே என்ன பண்ணுங்க ஐயா, அது நல்லா ஃப்ரீயா ஓடுங்க ஐயா.
ம் ம் ம். அதாவது தாட் வந்து தாட் அண்ட் தாட் திங்கிங்னு சொன்னா நீங்க ஃப்ரீயா ஓட விட்டுற வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
இது தாட் அண்ட் திங்கிங் என்ன பத்தி?
அதாவது என்ன பண்ணணும்னு சொன்னா நாமளே அதை வந்து அதிகப்படுத்தி இது பண்ணக்கூடாது. இரண்டாவது நீங்க வேலைகளுக்கெல்லாம் திங்க் பண்ணி தான் ஆகணும்.
சரிங்க ஐயா.
இப்ப நீங்க ஒரு வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க, அந்த வேலையை நீங்க திங்க் பண்ணாம அந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது.
ஆமாங்க ஐயா.
அப்ப அதெல்லாம் நீங்க திங்க் பண்ணதான் செய்யணும், அதெல்லாம் திங்க் பண்ணதான் செய்யணும்.
ஆமாம், நிச்சயம் ஐயா, நிச்சயம் ஐயா.
மற்றபடி தேவையில்லாம அதாவது இதுவுமே என்னன்னு சொன்னா அந்த தாட் அண்ட் திங்கிங் சொல்ல வேண்டிய காரணம்னு சொன்னா சில நேரங்கள்ல ஏதாவது நமக்கு ஒரு மோசமான சம்பவங்கள் நடந்துரும்.
சரிங்க ஐயா.
அந்த சம்பவங்களை பத்தியே நம்ம நினைச்சிட்டு அதுலயே உழண்டுட்டு இருப்போம், நைட்டு தூக்கமே வராது.
ஆமாங்க ஐயா.
அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல இதை பயன்படுத்தும்.
எனக்கு ஐயா நான் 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 ஒரு வந்து நான் உங்கள்ட்ட நிறைய பேசினேன், இப்போ மொத்தமா பேசக்கூடாது நினைக்கிறேன், இடையில எல்லாம் ஃபோன் பண்ணி பேச. நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாவே எங்க ஐயா
ம்.
நான் உளவியல் ம- இதுல இதெல்லாம் மருத்துவம் எடுத்து வந்திருக்கேன் ஐயா. நான்
ம்.
சத்குரு, ஓஷோ, அப்புறம் வேதாத்திரி மகரிஷி.
ம்.
இப்போ உங்க வீடியோ பார்த்த உடனே தான் ஐயா நான்
ம்.
கொஞ்சம் கம்ஃபர்டபுளா தூங்குறேன், கொஞ்சம் நல்லா தளர்ந்து இருக்கிறேன், நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறேன்.
ம். சரி சரி சரி.
அதே மாதிரி உங்க புத்தகங்கள்லாம் வந்து ஆன்லைன்ல அதை இப்போ இது என்ன பண்ண டவுன்லோட் பண்ணி படிச்சேங்க ஐயா.
ம் ம்.
ரொம்ப ரொம்ப யதார்த்தமா இருக்கு. ரொம்ப இந்த நடைமுறைக்கு என்ன சாத்தியமானதோ அதை வந்து தெளிவா என்ன பண்ண உங்க புத்தகத்துல நான் ஐயா பாக்குறேன்.
ம் ம்.
எ- எது கூ- கூடுதலாவும் இல்லை குறைச்சலாவும் இல்லை, கரெக்டாவே இருக்குங்க ஐயா.
சரி. ம் ம்
தொடர்பு நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
ம். சரி.
தொடர்பு நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
ஓகே. ஆ.